بسم الله الرحمن الرحيم.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا خطب إليكم ممن ترضون دينه وخلقه فزوجوه، وإلا تكن فتنة في الأرض وفساد عريض، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த விழாவினுடைய தலைவர் உள்ளிட்ட கருத்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, எனக்கு முன்னால் வரவேற்புரையாற்றிய கிராத் ஓதி கீதம் இசைத்த மாண்புமிகு ஆலிம் பெருமக்களே, ஒரு உன்னதமான சுன்னத்தான வலிமா விருந்திற்கு மணமக்களுக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்னால் மணவாழ்விலே இணைந்த எல்லா தம்பதிகளுக்குமான ஒரு பாடமாக, ஒரு வழிகாட்டலாக ஒரு குடும்பவியல் கருத்தரங்கத்தை ஏற்படுத்தியிருப்பது உண்மை உண்மையாகவே இந்த காலத்தினுடைய அவசியமான மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இது. பொதுவாகவே நிக்காஹ் என்ற வைபவத்திலே எப்படி விருந்து இல்லையோ அங்கே சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எந்த விழாவும் திருமணத்தில் நமக்கு முன்னுதாரணமாக காட்டப்படவில்லை. ஹதீஸ் ஷரீஃபிலே வலிமாவை குறித்து தான் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் மணம் முடித்த எல்லா மனைவியர்களுக்கும் வலிமா விருந்து தந்திருக்கிறார்கள். அது ஹலரிலும் சரி, சஃபரிலும் சரி, ஊரில் இருக்கிற பொழுதும் சரி, யுத்த களத்திற்கு சென்ற இடத்திலும் சரி, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடமிருந்த ஏதாவது பேரித்தங்கனிகளை, பாலாடை கட்டிகளை ஒரு விரிப்பில விரித்து அதையெல்லாம் ஒன்று சேர்த்து வலிமா விருந்தளித்திருக்கிறார். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய செயல் ரீதியான சுன்னத்திலும் அவர்கள் வலிமாவை வழிகாட்டியதோடு அதிகமாக வலியுறுத்திய ஒரு சுன்னத், அவுலிம் வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டை அறுத்தாவது நீங்கள் வலிமா கொடுங்களேன் என்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு போன்ற வசதியான சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். அவரவர் வசதிக்கு தகுந்தாற் போல் வீண் விரயம் இல்லாமல் வலிமா கொடுக்க மார்க்கம் வலியுறுத்துகிறது. ஒரு சுன்னத்தான விருந்து. எந்த வலிமாவிலே வசதியானவர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் விடப்படுவார்களோ அது ஷர்ருல் ஷர்ரு தாம், விருந்துகளில் மோசமானது என்றும் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார். உண்மையிலேயே திருமணம் குறித்தும் வலிமா குறித்தும் வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு உலமாக்களுக்கு தான் இருக்கிறது. இன்று நிறைய திருமணங்கள் நடைபெறுகிறது, நிறைய வலிமாக்கள் நடைபெறுகிறது. அதுவெல்லாம் ஒருவருடைய பணபலத்தை, பதவி அந்தஸ்தை காட்டுவதற்கான ஒரு நிகழ்வாக இருக்கிறதே ஒழிய, நிரம்பிய வயிறுகளே மீண்டும் மீண்டும் நிரப்பப்படுகிறதே ஒழிய ஏழை எளியோர்கள் அழைக்கப்பட்டு கௌரவப்படுத்தப்படுவதில்லை. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் எல்லாரையும் நமக்கு முன்னுதாரணமானவர்கள். இந்த உலகின் இறுதி நாட்களிலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கும் என்பது அல்லாஹ் அவர்களுக்கு மனவுதிப்பாக ஏற்படுத்தியிருந்தான். சொன்னார்கள், வசதியானவர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படக்கூடிய விருந்து மிக மோசமான வலிமா விருந்து என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில அல்லாஹுடைய திருத்தூதர் அவர்களால் வழிகாட்டப்பட்ட அருமையான ஒரு நிகழ்வுதான் வலிமா என்ற விருந்தும். அதிலே இப்படி மணமக்களுக்கான வழிகாட்டலாக ஒரு குடும்பவியல் கருத்தரங்கம் ஏற்படுத்தப்பட்டிருப்பது காலத்தினுடைய மிக அவசியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டி என்றால், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, திட்டமாக அல்லாஹ்வுடைய தூதரின் விஷயத்திலே உங்களுக்கு அழகான முன்னுதாரணம் இருக்கிறது, வழிகாட்டுதல் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய திருத்தூதரை விட குடும்பவியலுக்கு வழிகாட்ட தகுதியானவர் உலகில் யாரும் பிறக்கவில்லை, இனிமேல் பிறக்கப் போவதும் இல்லை. அவர்களை விட சில மிகச்சிறந்த குடும்பவியல் முன்னுதாரணத்தை நாம் யாரிடத்திலும் தேட முடியாது. எல்லாவற்றிலும் அவர்கள் முன்னுதாரணி, மிக குறிப்பாக குடும்ப வாழ்வில் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அன்றைய காலத்து வழக்கப்படி அவர்கள் பலதார திருமணம் செய்தார்கள் என்பதை விட முழு உலகத்தில் வரக்கூடிய கியாமத் வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் அவர்கள் வழிகாட்டி என்ப என்ற காரணத்தினால்தான் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியர்களை திருமணம் முடித்து அதில் கன்னியர்களாக திருமணம் முடித்திருந்தால் விதவை பெண்களை மணம் முடித்தவர்களுக்கு முன்னுதாரணம் இல்லாமல் ஆகிவிடும் என்பதினாலே கன்னியர்களும் கைவிடப்பட்ட கைம்பெண்களையும் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். ஏதோ உயர் கோத்திரத்தில் மட்டும் திருமணம் முடித்திருந்தால், குறைஷி வம்சத்தை சார்ந்தவர்களை மட்டும் திருமணம் முடித்திருந்தால், சாதாரணமான குடும்பத்தை சார்ந்த பெண்ணை மணம் முடித்து அல்ல வேறு கோத்திரத்தார்களை மணம் முடித்து வாழ்வில் ஏற்படக்கூடிய அந்த சிக்கல்களுக்கெல்லாம் வழிகாட்டல் இல்லாமல் போய்விடும் என்பதற்காக அங்கே அவர்களால் பிரபலியமாக சொல்லப்பட்ட கோத்திரத்தில் மட்டுமல்ல, யூத வம்சாவளியை சார்ந்த சஃபியார் எல்லாம் அவர்களையும் திருமணம் முடித்தார்கள். வேதக்கார பெண்ணையும் திருமணம் முடித்து நமக்கு வழிகாட்டினார். அல்லாஹ்வுடைய தூதரை விட குடும்பவியல் வழிகாட்டலிலே நமக்கு எந்த முன்னுதாரணமும் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்வில் நடக்காத நிகழ்வா?
நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி முஸ்தலிக் யுத்தத்தை திரும்ப முடித்துவிட்டு திரும்ப வருகிற பொழுது அந்த இஃப்குக்கான மூல நிகழ்வு அங்கேதான் நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்வில் ஏன் அல்லாஹ் இப்படி ஒரு நிகழ்வை நிகழ்த்த வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியின் விஷயத்திலே ஒரு அவதூறு கிளப்பப்பட்டு மதீனா முழுக்க அது பரப்பப்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு நிகழ்வு ஒரு மனித வாழ்விலே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்வில் நடந்து விட்டால் அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்விலே முன்னுதாரணம் இருக்கிறேன் என்று காட்டுவதற்காக அவர்களை அல்லாஹ் அதற்கு இலக்காக்கி முழு உலகத்துக்கும் அல்லாஹ் தஆலா வழிகாட்டுதலை தந்தான். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வை குறித்து எவ்வளவு சிலாகித்து சொல்வது. நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மனைவியர்கள் எல்லாம் ஒன்றாக அமர்த்தி வைத்து அவர்களுக்கு சொன்னார்கள், முற்காலத்திலே அரபுலக பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அவர்களுக்குள் தங்களுடைய கணவன்மார்களை குறித்து அவர்கள் விமர்சித்து பேசித்துக் கொண்டார்கள் பேசிக் கொண்டார்கள். அதில் ஒன்று கூடிய பெரும்பான்மையான பெண்கள் கணவன் கணவனுடைய நடை, உடை, பாவனை, அவருடைய பேச்சு, அவர் வீட்டில் நடப்பது எப்படி, வெளியே அவருடைய செயல்பாடு எப்படி என்றெல்லாம் அவர்கள் தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டார்கள். பெரும்பான்மையாக பேசிய எல்லா பெண்களும் கணவனினுடைய குறைகளைத்தான் சொன்னார்கள், ஒரு சில நிறைகளை பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் ஒரு பெண்மணி, உம்மு சுரா என்ற பெண்மணி, அவள் தன்னுடைய கணவனை குறித்து அவள் சிலாகித்து பேசுகிறாள். இத்தனைக்கும் அவள் இப்பொழுது அவரோடு குடும்ப வாழ்வில் இல்லை. தன்னை தலாக்கு விட்டு விட்ட, தன்னை விட்டு பிரிந்து விட்ட தன்னுடைய முன்னாள் கணவனை குறித்து, அவனுடைய செயல்பாடுகளை குறித்து, அவனுடைய வேறு மனைவிக்கு பிறந்த ஆண் பிள்ளைகளை பற்றி, பெண் பிள்ளைகளை பற்றி, தன்னுடைய கணவனின் தாயை குறித்து என்று அவருடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் சிலாகித்து அவர் பகிர்ந்து கொள்கிறார். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அனபைன அதுஹுரிக்கும் க உம்மி ஸர க அபீ ஸரஆ இந்த உம்மி ஸரஆ. உம்மு ஸரஆவிடத்திலே அபூ ஸரஆ எப்படி மிக சிறந்த கணவராக இருந்தாரோ அதுபோல் நான் உங்களிடத்தில் இருக்கிறேன் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், உண்மையில் எல்லா விதமான வாழ்வியல் வழிகாட்டுதல்களும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரின் வாழ்வில் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அதை நாம் எந்த அளவு எடுத்துக்கொண்டோம் என்பதில் தான் இஸ்லாமிய சமூகம் எல்லா விதமான வழிகாட்டலும் இருக்கிறது. ஆனால் எடுத்து நடப்பதில் நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அருமையான வழிகாட்டினார்கள். இதா ஹஸப இலைக்கும் மிம்மன் தர்லௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூஹு. உங்களிடத்திலே யாருடைய மார்க்கப்பற்றையும் யாருடைய குணத்தையும் நீங்கள் புரிஞ்சிக் கொள்வீர்களோ அப்படிப்பட்டவர்கள் உங்கள் குடும்ப பெண்களையும் பெண் பேசி வந்தால், மனம் பேசி வந்தால் நீங்கள் யோசிக்காமல் மனம் முடித்து வையுங்கள். ஃபஸவ்விஜூ, யோசிக்காமல் உடனடியாக மனம் முடித்து விடுங்கள். வேறு விஷயங்களை எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்க வேண்டாம். அவருடைய பொருளாதார பின்னணி, அவருடைய குடும்ப பின்னணி, அவருடைய பதவி எல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிகாட்டல், நாம் பார்க்க வேண்டிய பிரதானமான குணம் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுப்பதிலே அவருடைய குணமும் அவருடைய மார்க்கப்பட்டும். பொருளாதாரம், பதவி, அந்தஸ்து எல்லாம் உபரியானவைகள். ஒரு மணமகனுக்கான தகுதி அல்ல அது. நீங்கள் யோசித்து பாருங்கள். என்று நாம் பெண் பேசச் சென்றால் அல்லது ஒரு மணமகனை தேடுகிற பொழுது முதல் பார்வை இந்த சமூகத்தில் என்ன இருக்கிறது? அவருடைய பொருளாதாரம் தான் முதல் பார்வையாக இருக்கிறது. இரண்டாவது அவருடைய குடும்ப பின்னணி, ஹசபை பார்க்கிறார்கள். மூன்றாவது தான் அவருடைய அந்தஸ்தை. எல்லாவற்றுக்கும் கடைசியாக நாமெல்லாம் அறிந்த விஷயம் தான். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, துன்கஹுல் மர்அது லி அர்பஇன், ஒரு பெண்மணி நான்கு காரணத்திற்காக வேண்டி மணம் முடிக்கப்படுகிறாள். லி மாலிஹா, அவருடைய பொருளாதாரத்தை வைத்து, வசதி வாய்ப்பை வைத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வரிசையில் எண்ணி சொன்னார்களோ அதே மனோ ஓட்டத்தில் தான் இன்று பெண் பார்ப்பவருடைய மனோ மன ஓட்டம் இருக்கிறது, சிந்தனை இருக்கிறது. முதலிலே பொருளாதாரத்தை தானே பார்க்கிறார்கள், மாலிஹா வலி ஹசபிகா. இரண்டாவது அந்த பெண்ணினுடைய குடும்ப பின்னணி, சமூக அந்தஸ்து. மூணாவது வலி ஜமாலிகா, அந்த பெண்ணுடைய அழகு. நாலாவது வலி தீனிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணி சொன்ன அதே வரிசையில் தான் நம்முடைய சிந்தனை ஓட்டம் இருக்கிறது. கடைசியாக கேட்கிறார்கள், அந்த பெண் ஏதாவது குர்ஆன் கிரான் ஓதிருக்காங்களா, ஏதாவது பள்ளிவாசல் பக்கம் போன பழக்கம் இருக்கா, ஏதாவது தொழுவாங்களா? கடைசியாகத்தானே நாம் விசாரிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நம்முடைய மனோ ஓட்டத்தை, உலகியல் ரீதியாக நம்முடைய சிந்தனை ஓட்டத்தை அவர்கள் அருமையாக வரிசைப்படுத்தினார்கள். ஆனால் வெற்றி என்பது பதுஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீங்கள் தேர்வு செய்து நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நமக்கு வழிகாட்டினார்களே. இன்று நிறைய தோல்வி அடையக்கூடிய திருமணத்தின் பின்னணியிலே நம்முடைய பார்வை இப்படித்தான் இருக்கிறது. மார்க்கத்தை கடைசியாக பார்ப்பது, சில இடங்களில் மார்க்கம் இல்லை என்றாலும் பரவாயில்லை என்ற நிலையில் இருக்கிறோம். நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஒரு பெண்ணுக்கான சரியான கணவன் எப்படி இருக்க முடியும்? ஒரு இல்லற வாழ்வில் இணையக்கூடியவனுக்கான அடிப்படை தகுதி என்பது அவனுடைய குணமும் அவனுடைய மார்க்கப்பற்றும் தான், அவனுடைய பணம் அல்ல. எவ்வளவோ வசதி வசதியானவர்கள் விஐபி திருமணம் என்றெல்லாம் உலகெங்கும் நோட்டீஸ் அடித்து, பத்திரிகை அடித்து பிரபல்யமாக பெரும் பெரும் விஐபிகள் எல்லாம் அழைக்கப்பட்டு திருமணம் முடித்த எத்தனையோ திருமணங்கள் சங்கடத்தில் முடிந்திருக்கிறது. காரணம் குணம் இல்லை. ஒரு கணவனாவதற்கான உடல் மட்டுமல்ல, அவருடைய மனோ ஓட்டம், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்த எந்த ஞானமும் இல்லாமல் விஐபி திருமணங்கள் பரவலாக உலகெங்கும் நடக்கிறது.
இன்னும் சொல்ல போனால் நாம் எல்லாம் அழைக்கப்படுகிறோம், கலந்து கொள்கிறோம். உலமாக்கள் கூட அவர்களிடத்திலே மார்க்கம் சார்ந்த சிந்தனை இருக்கிறதா, அவன் நல்ல கணவனாக இருப்பானா என்பதை நாம் பார்ப்பதில்லை. உண்மையில் இது விஷயத்திலே நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். மிகவும் சங்கடமான சில நிகழ்வுகள் நடந்து விடுகிறது. நாம் கலந்து கொண்டு திருமணம் முடித்து வைத்த திருமணம் ஒரு வாரத்தில் அவர்கள் டைவர்ஸ் ஆகிவிடுகிறார்கள். நாம் தானே பேசுகிறோம், நிக்கா கவுன்சில் அவசியங்கிறோம். ஒரு மணமகன் என்பவன் அவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் தெரிந்து புரிந்து கவுன்சிலிங் செய்யப்பட்டு அவன் திருமணத்துக்கு வர வேண்டும் என்று நாம் தானே சொல்கிறோம். ஆனால் உண்மையில் நாம் நடத்தி வைக்கக்கூடிய எல்லா திருமணத்திலும் அந்த மணமகன் அந்த தகுதியில் இருக்கிறானா, அந்த மணமகள் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்த புரிதல் இருக்கிறான் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஹதீஸினுடைய இன்னொரு பகுதியோடு நான் நிறைவு செய்கிறேன். அப்படி நீங்கள் குணமுள்ள மார்க்கப்பட்டுள்ள ஒருவர் பெண் கேட்டு நீங்கள் திருமணம் முடித்து வைக்க தவறினால், வ இல்லா தக்குன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் அரீத், பூமியில் மிகப்பெரிய குழப்பங்களும் பெரும் விளைவுகளும் ஏற்படும் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அந்த எச்சரிக்கையை திருமணத்தின் பொழுது எல்லோரும் நாம் முன் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தகுதியுள்ள இந்த ரெண்டு தகுதி உள்ள எல்லாம் மணமகனுக்கான தகுதி உள்ளவர்கள் தான். பொருளாதாரமும் பதவி அந்தஸ்தெல்லாம் கூடுதல் தகுதி என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையிலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே இணக்கமான வாழ்வை பெற்றுத்தரும். ஒரு மனிதனிடத்திலே கணவனுக்கு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தெரிந்திருந்தால், அவன் மார்க்கப்பட்டுள்ளவனாக இருந்தால், நல்ல குணமுள்ளவனாக இருந்தால் எந்த நெருக்கடியிலும் அந்த பெண்ணை அவன் கைவிட மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மணமகன் முகமது அமீன் தாவூதி, தாவூதியாவிலே பட்டம் பெற்ற சகோதரர் அமீன் தாவூதி ஒரு நல்ல மணமகனாக தன்னுடைய மனைவிக்கு எல்லா விதமான கடமைகளையும் சரியாக செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் நபிமாருடைய வாரிசுகள் உலமாக்கள், நபிமார்களுடைய சுன்னத்துகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய அவர்கள் நிச்சயமாக நல்ல கணவனாக இருப்பார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குடும்பவியல் கருத்தரங்கத்தின் மூலமாக இவருடைய வருங்கால வாழ்க்கையை செழிப்பதோடு யாரெல்லாம் இதில் கலந்து கொண்டார்களோ, யார் கலந்து கொள்ளாமல் இதை கேள்விப்படுகிறார்களோ, எல்லாருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் வசந்தத்தை வீசச் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கருத்தரங்கத்தை பயனுள்ளதாக ஆக்குவானாக. இந்த தம்பதிக்கு அல்லாஹ் எல்லா விதமான நலவுகளையும் ஹைர் பரக்கத்துகளையும் நிறைவாக தருவானாக. அல்லாஹும்ம சுப்பா அலைஹிமல் ஹைர சுப்பா வலா தஜல் ஐஷஹுமா கத்தா அபதன் அபதன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.